அசாத்திர ஒரு ஃபோன் வாங்க முடியல.
ஏன் என்னாச்சு?
ஆப் காட்டுறது தரமாட்டேங்குது.
ஆப் காட்டுறதுக்கா? உங்களுக்கு தான் என்னோட சர்வர் வேற லாக் இதாக மாட்டேங்குது, அனுப்ப முடியல.
சார் எல்லாம் இந்த மாதிரி ஆப் வந்துருங்க. இப்போ நம்ம மொபைல் மூலம் கண்ட்ரோல் மூலமாக பண்ணும்போது இந்த ஆப் மூலமாக ஜென்ரலாக ஹேண்டில் பண்ணிக்கலாங்க.
இருக்கா? ஓப்பனில் வச்சிருக்காரா? இதாங்க.
இந்த மாதிரி வருங்க. இந்த மாதிரி வந்துடும். நம்ம மோட்டரில் வந்து நம்ம ஆன் ஆஃப் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே வரும். நம்ம ஸ்டார்டரில் உங்களுக்கு ஆன் ஆஃப் மட்டும் தெரியும், எவ்வளோ ஆம்ஸ் என்ன ரேட்டிங்கன்னு ஜென்ரலாக தெரியும். தோட்டத்துக்கு போகிறதுல வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தெரியாது. இதில் வந்து உங்களுக்கு எல்லா விதமான டேட்டா பேஸுமே வந்துடும்.
நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் ஒன்றா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிம்பிள் வந்துருங்கன்னா, வால்வு தாண்டி போகும்போது உங்களுக்கு சிம்பிள் வருங்க. இப்போ வந்து எந்த வால்வு ஓடிட்டு இருக்குன்னோ நாம் இங்கே பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வால்வு ஓடிட்டு இருக்கு. நாலாவது வால்வு ஓடிட்டு இருக்குன்னா இங்கேயும் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வெளியே வந்தோம்னா நம்ம இங்கேயும் பார்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சைடில் வந்து 5 ப்ரோக்ராம் வச்சு செட் பண்ணி கொடுத்துருக்கேங்க.
டைம் செட் நீங்கள் கூட
டைம் பேஸ்டில் வந்து ரன் ஆகிட்டு இருக்குங்க. தென்னைக்கு ஒரு ப்ரோக்ராமு, வாழைக்கு ஒரு ப்ரோக்ராமு, பாக்குக்கு ஒரு ப்ரோக்ராம் போட்டு மொத்தம் 13 வால் நான் போட்டு இது பண்ணியிருக்கேங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் எவ்வளோ இருக்குது,
கிணத்துல தண்ணி எவ்வளோ இருக்குங்கிறத.
தண்ணீர் எவ்வளோ இருக்குன்னு முதல் கொண்டு நம்ம இங்கே அப்ளிகேஷன்லேயே பார்த்துக்கலாங்க.
ஓ! சரி.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் மூலியமா எவ்வளோ தண்ணி போகுது, இன்னும் எவ்வளோ ப்ரெஷர் வருது, அவுட் எவ்வளோ ப்ரெஷர் வருதுன்னு நம்ம மொபைலே பார்த்துக்கலாங்க.
Okay, okay.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எவ்வளோ, நம்ம ஒரு வால்வு தாண்டி எவ்வளோ தண்ணி வேணும், ஒரு வால்வுக்கு இவ்வளோ தண்ணி போனால் போதும் அப்படின்னாலே ஃப்ளோ பேஸ்ட் வச்சு நம்ம தண்ணி வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாங்க.
ஓ! சரி.
அந்த ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு மேலே ஃபில்டர் பேக் வாஷ், ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் வந்து பேக் வாஷ் ஆகிக்குங்க. அதே ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் வந்து பேக் வாஷ் ஆகிக்கும். அது போக மண்ணோட ஈரப்பதத்தை வச்சு நம்ம ரன் பண்ணிக்கலாங்கண்ணா. இந்த ஒரே அப்ளிகேஷனில் அந்த ஒரே கண்ட்ரோலர்,
கடைசி.
இந்த ஒரே கண்ட்ரோலர் வச்சு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
முதல்ல என்ன பண்ணிட்டு கெப்பாசிட்டி ஸ்டார்ட் பண்ணுமா? ஸ்டார்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.